Hi friends, welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அவரைக்காவும் முட்டையும் வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அவரைக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால அது இதயத்துக்கும் ரொம்ப இதமானது. அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. அதோடு கூட நம்ம இன்றைக்கி முட்டையோட வெள்ளை கருவம் வச்சு பொரியல் பண்ண போகிறோம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். எளிதில் ஜீரணமாயிடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ அவரைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அவரைக்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் பாருங்கள், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அது வேகிறது சீக்கிரம் வெந்துடும். இந்த முட்டை பொரியலுக்கு இந்த மாதிரி கட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Sanjayum Naanum Vlogs சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க.
அவரைக்காய் முட்டை பொரியலுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாம். அவரைக்காய் முட்டை பொரியல் பண்ணுறதுக்கு அவரைக்காய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ முட்டையோடு சேர்ந்து இருக்கும். இதுக்கு வந்து மஞ்சள் பொடி போட வேண்டாம், அப்போ தான் இதோட கலர் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு மிளகாத்தூள்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கவோ செய்துக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்தோம்னா போதும். இது ஃப்ரெஷ்ஷாக நான் இன்றைக்கி தான் வாங்கியிருந்தேன் அவரைக்காய், அதனால் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மூடி வைக்கலாம். கொஞ்சம் நேரத்துலேயே அவரைக்காய் வெந்துடும். இப்போ திறந்து பார்க்கலாம். அவரைக்காய் நல்லாவே வெந்துடுச்சு, தண்ணி எல்லாமே வற்றிடுச்சு. இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளையை மாத்திரம் பிரித்து எடுத்துக்கலாம். முட்டையில் இருக்க மஞ்சக்கரு நமக்கு வேண்டாம். அதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஆம்லெட் போடும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அவரைக்காய்க்கு வந்து 2 முட்டை போட போகிறேன். நீங்கள் எடுக்கிற அவரைக்காய்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முட்டை எடுத்துக்கலாம்.
இந்த மஞ்சள் இருக்கட்டும், நம்ம வந்து இதை வேறு எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை மட்டும்தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். முட்டை வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இப்படி சுற்றி ஊற்றிடலாம். நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். அப்படியே கலந்து விட்டுடலாம். அவரைக்காவோட அந்த முட்டையும் நல்லா ஃபுல்லாக கோட் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த பொரியலுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பூ சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு இந்த பொரியல் கொடுக்கலாம். அவரைக்காய் முட்டை பொரியல் நல்லா கமகமன் வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.